அனைவருக்கும் வணக்கம். S T M Tamil sphere உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று காண இருப்பது அதிகாரம் ஐம்பத்தி எட்டு கண்ணோட்டம், குறள் எண் ஐநூற்றி எண்பது. பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். விளக்க உரை: விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகிறவர்கள் நண்பர்கள் தமக்கு நஞ்சு கொடுத்தாலும் அதை உண்டு மகிழ்வர். என் மனதில் பட்ட கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நாகரிகமான கருணையை நிலைநிறுத்த விரும்புகின்றவர்கள் அவர்களோடு பழகிய நண்பர்கள் நஞ்சு கலந்த உணவை கொடுத்தாலும் தெரிந்தும் அதை விரும்பி உண்டு மகிழ்வர். இதை சுருக்கமாக சொல்வதென்றால், கருணையுடையவர்கள் நஞ்சை கண்டு பயப்பட மாட்டார்கள்.
S two M Tamil Sphere welcomes you. One Thirukkural a day. Chapter number fifty-eight. Benignity. Kural number five eighty. Commentary. Those who desire to cultivate that degree of urbanity which all shall love even after swallowing the poison served to them by their friends will be friendly with them. Thank you for watching. Join us for the next Thirukkural.
எங்கள் காணொளியை கண்டதற்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளில். வள்ளுவம் மேன்மேலும் வளர எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.